அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளிலும் மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸ் நடத்திய ஸ்னைப்பர் படையினுடைய தாக்குதலில் இஸ்ரேலின் மிக முக்கியமான ஒரு தளபதி கொல்லப்பட்டிருக்கின்றார். ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை நாளை ஆரம்பமாகும் சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை குறித்து ஈரான் முக்கியமான விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏழு குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட ஐநாவின் பாடசாலைகள், மருத்துவ மையங்கள், தற்காலிக கூடாரங்கள், இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த கூடாரங்களை இலக்கு வைத்தன. ஒரு மிக கொடூரமான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த உயிரிழப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. இடிபாடுகளுக்கு அடியிலும் தெருக்களிலும் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மீட்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுவதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என மீட்பு பணியாளர்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலகம் மீண்டும் இன்று ஒரு புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். மார்ச் மாதம் முதலாம் வாரத்தில் குறிப்பாக காசாவில் போர் நிறுத்தம் முறிவடைந்ததிலிருந்து பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதாக ஐநா மனித உரிமை அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. தாக்குதல்கள் எண்ணற்ற பொதுமக்களை கொன்றதாகவும் அந்த பகுதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எஞ்சியிருக்கும் சிறிய உட்கட்டமைப்பையும் முழுமையாக அளிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையும் இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என ஐநா ஒரு தெளிவான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. ஏனெனில் அங்கு ஏற்கனவே பெரும்பாலான தொண்ணூறு சதவீதமான உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. அது நீர் உட்கட்டுமானமாக இருக்கலாம், சுகாதார கட்டமைப்பாக இருக்கலாம், மருத்துவமனைகளாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம். தொண்ணூறு சதவீதமான காசாவை இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இராணுவம் அழித்தொழித்த சூழ்நிலையில் எங்காவது தாக்குதல்களில் தப்பி பிழைத்து எஞ்சியிருக்கும் பத்து வீத உட்கட்டுமானங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் தான் இஸ்ரேலிய இராணுவம் மிக கொடூரமாக அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல உணவு மற்றும் எரிபொருள் உட்பட உயிர்காக்கும் உதவி பொதுமக்களை சென்றடைவதை தடுக்கும் விதத்தில் இஸ்ரேல் அந்த பிரதேசத்திற்கான உதவிகளை நிறுத்தி இன்று எட்டாவது வாரம் ஆரம்பமாகி இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் உணவு, குடிநீர், மருந்து, சுகாதார வசதிகள், குழந்தைகளுக்கான பால்மா கூட இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இந்த இஸ்ரேலின் இனப்படுகொலைகள் நீடித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது பெத்லகேம் தாக்குதலின் பின்னர் காஷ்மீர் இந்தியா பாகிஸ்தான் இடையே வெடித்த மோதல் குறித்து அனைத்து ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் உலகத்தின் பார்வை இந்தியா பாகிஸ்தான் எல்லையை நோக்கி திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை இன்னும் பலப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்தக்கூடிய தாக்குதல் குறித்து யாரும் பேச முடியாத அளவுக்கு பார்வை இந்தியா காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் எல்லையை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படுகொலைகள் இந்த நேரத்தில் நேற்று இன்று இன்னும் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவிலான காயப்படுத்தல்களும் இராணுவ அடாவடிகளும் நடைபெற்றிருக்கின்றன. மேற்கு கரையிலும் பத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையிலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பாலஸ்தீனர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தும் காரணத்தினால் இஸ்ரேலிய நிறுவனத்திடமிருந்து வெடிமருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு போடப்பட்ட ஒப்பந்தம் ஏறக்குறைய ஒரு பத்து மில்லியன் டாலர் பெறுமதியான ஒப்பந்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என ஸ்பெயினில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பின. ஸ்பெயினினுடைய அதிபர் கூட தற்போது இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து கண்டனங்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் அவர்கள் கண்டனங்களை வெளியிட்டாலும் கூட இஸ்ரேலுடனான வர்த்தக இராணுவ உறவுகளை முழுமையாக நிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் ஆளும் சிறுபான்மை கூட்டணிக்குள் உள்ள இடதுசாரி கட்சிகள் இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் இஸ்ரேலுடன் நிறைவேற்றினால் அல்லது இஸ்ரேலுடன் ஏதாவது இராணுவ ரீதியிலான கொடுக்கல் வாங்கல்களை வைத்திருந்தால் நாங்கள் கட்சியிலிருந்தும் ஆட்சியிலிருந்தும் விலகிக் கொள்வோம் என்று மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிடம் இருந்து வெடிமருந்துகள் ஆயுதங்களை வாங்குவதற்கான சர்ச்சைக்குரிய பத்து மில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை ஸ்பெயின் அரசாங்கம் உடனடியாக நிறுத்தியிருக்கின்றார்கள். இனி மீண்டும் அறிவிக்கப்படும் வரை ஸ்பெயினிடமிருந்தும் எந்த இராணுவ ரீதியிலான உபகரணங்களோ வெடிமருந்துகளோ வாங்கப் போவதில்லை என்பதை ஸ்பெயின் தெரிவித்திருக்கின்றார்கள். இடதுசாரிகளின் அழுத்தம் காரணமாக இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இவர்கள் இஸ்ரேலிடமிருந்து பெறக்கூடிய இராணுவ ஆயுதங்களாக இருக்கலாம், இஸ்ரேலுடன் இருந்து வரக்கூடிய வர்த்தக உறவுகளாக இருக்கலாம். இந்த பணத்தை பயன்படுத்தி தான் இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் கொடுக்கின்ற பணம் அங்கு பாலஸ்தீனர்களுடைய இரத்தமாக மாறுகின்றது. இஸ்ரேல் அவற்றை கொண்டு ஆயுதங்களை வாங்கி, அதிக அளவிலான விமானங்களை வாங்கி, போர் விமானங்களை வாங்கி குவித்து கொடூரமான தாக்குதல்களை நடத்துகின்றது. எனவே இஸ்ரேலுடன் உறவாடுபவர்கள், இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்பவர்கள் அனைவருடைய கைகளிலும் பாலஸ்தீன மக்களின் இரத்தம் பாய்ந்திருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். இந்த கருத்தை தான் ஸ்பெயினுடைய இடதுசாரிகள் தெளிவாக கூறிய காரணத்தினால் அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. உலகின் பல நாடுகளிலும் இஸ்ரேலினுடைய கொடூரமான நடவடிக்கைகள் காரணமாக இஸ்ரேலுடனான உறவுகள் துண்டிக்கப்பட்டாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் தொடர்ச்சியாக இந்த போர்க்குற்றத்திற்கும் இனப்படுகொலைக்கும் தன்னுடைய ஆதரவை தங்கு தடையின்றி வழங்கி வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேலுக்கு இன்றைய தினம் மூன்று எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் அமெரிக்காவிலிருந்து சென்றடைந்திருக்கின்றன. இராணுவத்தின் அறிக்கையின்படி லாக்ஹீட் மார்டின் விமான வந்து நேற்றிரவு நெமாடிம் விமானப்படை தளத்தில் தரையிறங்கியதாகவும் இது நூற்றி நாற்பதாவது விமான பிரிகேட் படையில் சேர்க்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போர் விமானங்கள் அமெரிக்க நிறுவனத்திடமிருந்து ஐம்பது போர் விமானங்களை கொள்வனவு செய்யும் இஸ்ரேலின் ஆரம்ப ஆர்டரிலிருந்து ஒரு பகுதியாக இருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த போர் விமானங்களின் ஊடாகத்தான் அங்கு குழந்தைகளையும் பெண்களையும் பாலஸ்தீனர்களையும் பட்டினி போட்டு ஒருபுறம் கொன்று ஒழிக்க, மறுபுறத்தில் குண்டு தாக்குதல்கள் ஊடாக கொன்று குவிக்கின்றது. அந்த கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இன்னமும் பாலஸ்தீனர்களை கொன்று குவியுங்கள் என்பதைப் போல மூன்று எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அவசர கதியில் இனப்படுகொலையாளிகளுக்கு வழங்கியிருக்கின்றது அமெரிக்கா. அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஏ தெளிவாக பார்க்க முடியும். இந்த அமெரிக்காவை வைத்து நாங்கள் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று அரபுலக நாடுகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். போர் குற்றவாளிகளுக்கு, போரை நடத்துபவர்களுக்கு போர் விமானங்களை கொடுத்து மேலும் குண்டுகளை வீசக்கூடிய அமெரிக்காவுடன் தான் அரபுலக நாடுகள் பேசி இந்த பிரச்சனையை தீர்வுக்கு கொண்டு வரப்போகின்றார்கள். அமெரிக்க பிரதிநிதிகளுடன் சந்திப்பை மேற்கொள்ள இருக்கின்றோம் என்று நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அவர்கள் சொல்லுக்கும் அமெரிக்க செயலுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றதா என்பதை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தான் கூற வேண்டும். அடுத்து போப் பிரான்சிஸின் உடைய இறுதிச் சடங்கு நாளை நடைபெறும் சூழ்நிலையில் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நாடுகளில் இருந்து ஒவ்வொரு பிரதிநிதிகள் போப் பிரான்சிஸின் உடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக வாடிகன் இத்தாலியை நோக்கி சென்றிருக்கின்றார்கள். ஆனால் ஸ்டேலின் உடைய பிரதிநிதிகள் யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற அறிவிப்பு நெதன்யாகுவிடம் இருந்து தற்போது வெளியாக இருக்கின்றது. ஸ்டேலினுடைய கார்டட் செய்தித்தாள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான ஸ்டேலின் போரின் போது பிரதமர் நெதன்யாகும் அவரது அரசாங்க அமைச்சர்களும் போப்பை கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். ஏனெனில் பிரான்சிஸ் பொதுமக்களை கொல்வது மற்றும் உதவிகள் நிறுத்தப்படுவது ஒரு இனப்படுகொலை என்று தைரியமாக குரல் கொடுத்திருந்தார். இந்த கிறிஸ்தவ தலைவர்களிலேயே இஸ்ரேலை மிக கடுமையாக கண்டித்து வெளிப்படையாக இஸ்ரேல் செய்யக்கூடியது இனப்படுகொலை என போப் தன்னுடைய நீதிக்கான குரலை ஓங்கி ஒலித்திருந்தார். அந்த காரணத்தினால்தான் போப் பிரான்சிஸினுடைய இறுதி சடங்கிலை இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவில்லை. பல இஸ்லாமிய நாடுகளில் இருந்தெல்லாம் பிரதிநிதிகள் அங்கு கலந்து கொள்ளப் போகின்றார்கள். சவுதி அரேபியாவிலிருந்து, கத்தாரிலிருந்து, துருக்கியிலிருந்து, பல நாடுகளிலிருந்தெல்லாம் அங்கு பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் சூழ்நிலையில் அதிக கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய இஸ்ரேலில் இருந்து எந்த ஒரு பிரதிநிதியும் கலந்து கொள்ளவில்லை என்பது தங்களுடைய போர்க்குற்றங்கள் குறித்து பேசக்கூடியவர்கள், தங்களுடைய போர்க்குற்றங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் மீது எவ்வளவு வன்மத்தையும் ஆவேசத்தையும் இந்த இஸ்ரேலின் இனப்படுகொலையாளிகள் அரசு வைத்திருக்கின்றது என்பதை இந்த போப் பிரான்சிஸ் விடயத்தில் பார்க்கலாம். போப் பிரான்சிஸுக்காக இவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு ட்விட்டர் எக்ஸ் தளத்திலே ஒரு இரங்கல் பதிவை இட்டிருந்தார்கள். அந்த பதிவை கூட பின்னர் நீக்கியிருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு வன்மம். தங்களுடைய இனப்படுகொலைகளை யாரும் கண்டித்து விடக்கூடாது, யாரும் கேட்டு விடக்கூடாது, நீ என்ன செய்தாலும் கண்களை மூடிக்கொண்டு உன்னை ஆதரிக்க வேண்டும் என்பதை போலதான் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் உடைய போர்க்குற்றவாளி அமைச்சர் பென் கவிர் அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் செய்த போது அவருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெற்றது. போர்க்குற்றவாளியை வெளியேறு, இனப்படுகொலையாளியை வெளியேறு, குழந்தைகள் பெண்களை கொல்லும் அரசினுடைய பிரதிநிதியை வெளியேறுன ஒரு மிகப்பெரிய கூச்சல் குழப்பங்கள் ஏற்பட்டு அவர் கலந்து கொண்ட நிகழ்வு இறுதியில் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு அவர் வெளியேறி சென்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். தன் மீது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தண்ணீர் போட்டில்கள் மற்றும் பிற பொருட்களை கொண்டு வீசி எறிந்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றார் என்றிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் அமெரிக்கா சென்ற இவர் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்களா, அல்லது ஏற்கனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களை இரும்பு கரங்கொண்டு அமெரிக்காவுடைய ட்ரம்ப் நிர்வாகம் அடக்கி வருகின்றது? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக யாரெல்லாம் சாத்வீக வழியில் போரினார்களோ அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் மிகப்பெரிய அமெரிக்காவின் செல்வாக்கு மிக்க கவாட் பல்கலைக்கழகத்தை கூட ட்ரம்ப் நிர்வாகம் அச்சுறுத்தி வருகின்றார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யாரும் போராடக்கூடாது, இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலையை யாரும் கண்டிக்கக்கூடாது, இஸ்ரேல் எத்தனை ஆயிரம் பேரை கொன்றாலும் நீங்கள் எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் கவாட் பல்கலைக்கழகம் வரை அழுத்தம் கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் கவாட் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகத்தின் சுயாதீனத்தில் தலையிடும் உரிமை இல்லை என்று ஒரு வழக்கு தாக்கலும் செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இவ்வாறான பாலஸ்தீன போராட்டக்காரர்களை வன்முறையாளர்கள் போன்று சித்தரித்து அவர்களுக்கு எதிரான ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதற்காக இவர் தன் மீது தண்ணீர் பாட்டல்கள் பிற பொருட்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறுகின்றாரா, அல்லது உண்மையில் இந்த இனப்படுகொலையாளி அமைச்சர் மீது கோபமுற்ற மாணவர்கள் தண்ணீர் பாட்டல்களை வீசி எறிந்து தாக்கினார்களா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. அடுத்து வடக்கு காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் டேங்கிகள் கவச வாகனங்கள் சகிதம் ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்ட போது அல்கசாம் படைப்பினரின் ஸ்னைப்பர் படையணியின் போராளிகள் மிக துல்லியமாக நடத்திய ஸ்னைப்பர் தாக்குதலில் இஸ்ரேலிய டேங்கி அண்ட் படையணியின் உடைய இஸ்ரேலிய பீரங்கி படையணியினுடைய மிக முக்கியமான தளபதி இலக்கு வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை ஹமாஸ் அமைப்பினர் நேற்று வெளியிட்டிருந்தார்கள். அதை இன்று இஸ்ரேலிய இராணுவமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. வடக்கு காசாவில் ஒரு சிறப்பு நடவடிக்கையில் அவர் ஈடுபட்ட போது கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாகவும் ஹமாஸ் அமைப்பினர் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட் லாஞ்சர்கள் மூலம் நடத்திய தாக்குதலில் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் வரை கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலிய டேங்கி படை பீரங்கி படையினுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கின்றமை இஸ்ரேலுக்கு பெரிய அளவிலான அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை நாளைய தினம் ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெறுகின்றது. இது மூன்றாம் சுற்று பேச்சுவார்த்தை. ஏற்கனவே முதலாம் சுற்று ஓமானுடைய தலைநகரில் நடைபெற்றது. இரண்டாம் சுற்று இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரில் நடைபெற்றது. தற்போது மூன்றாம் சுற்று ஓமானில் மீண்டும் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா நேர்மையுடன் கையாள வேண்டும். ஏற்கனவே ஈரானுடன் பேசிக்கொண்டு ஈரானுடன் எண்ணெய் வர்த்தகம் செய்யும் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா ஒரு தடையை விதித்திருந்தார்கள். எனவே அமெரிக்காவினுடைய செய்கைகள் முன்னுக்கு பின் முரணாக காணப்படுகின்றன. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என கூறுகின்றார்கள், மறுபுறம் ஈரானுடன் எண்ணெய் வர்த்தகம் செய்யும் நிறுவனங்கள் மீது தடை விதிக்கின்றார்கள். இந்த குழப்பகரமான சூழ்நிலையில் யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக கைவிடுவதற்கோ அல்லது செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை மூன்றாம் நாட்டுக்கு ஒப்படைப்பதற்கான திட்டத்தை ஈரான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என அப்பாஸ் அரக்ஷி இன்றைய தினம் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார். நாளைய தினம் இந்த விடயங்கள் ஓமானில் மஸ்கட்டில் இவ்வாறு எதிரொலிக்கப் போகின்றது. அமெரிக்காவுடைய அழுத்தங்கள் காரணமாக அல்லது அமெரிக்காவின் மிரட்டல்கள் காரணமாக நாங்கள் ஒருபோதும் ஒப்பந்தத்தை சம்மதிக்க மாட்டோம், எங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே ஒப்பந்தம் என்பதை இஸ்ரேலினுடைய அணுசக்தி பேச்சுவார்த்தை குழு உறுதியாக கூறியிருக்கும் சூழ்நிலையில் நாளைய பேச்சுவார்த்தையில் எவ்வாறு நடவடிக்கைகள் ஏற்படும் அல்லது ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா அல்லது இராணுவ ரீதியில் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு முழு அளவிலான மோதல் வெடிக்குமா என்பதை நாளைய பேச்சுவார்த்தையின் பின்னர் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சீனாவினுடைய தைவான் திட்டம் இறுதிக்கட்டத்தில் நுழைந்து விட்டதா என்று அனைவரும் அஞ்சும் வகையில் ஏற்கனவே இஸ்ரேல் காசா இடையிலான போர், மறுபுறம் இந்தியா பாகிஸ்தான் இடையில் ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கக்கூடிய அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. பத்தலகம் தாக்குதலின் பின்னர் இந்தியா நடத்திய தாக்குதலில் அந்த தாக்குதலில் ஈடுபட்ட தாக்குதல் தாரிகளினுடைய வீடுகளை தாங்கள் அழித்திருப்பதாக இந்திய இராணுவம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தளபதி ஒருவரையும் தாங்கள் இலக்கு வைத்துக் கொண்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானின் இறையாண்மையை மீறும் விதத்தில் பாகிஸ்தானுக்குள் தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் தாங்களும் பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் படைகளும் அங்கு இராணுவத்தை எல்லையில் குவித்திருக்கின்றார்கள். போர் விமானங்களும் தயார் நிலையில் இருக்கின்றன. இவ்வாறு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஒரு முழு அளவிலான மோதல் ஏற்பட்டு விடுமா என அனைவரும் அஞ்சும் சூழ்நிலையில் சீனா மறுபுறத்தில் தைவானை சுற்றி ஒரு மிகப்பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கடற்படை, விமானப்படை, தாக்குதல் படகுகள், கப்பல்கள், ஏவுகணைகள் என அனைத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி தாய்வானை சுற்றி வளைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு போரொத்திகையை சீனா ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சிக்கலான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உலக நாடுகளினுடைய கவனம் முழுவதும் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கும்போது தாய்வான் மீது சீனா ஒரு ஆக்கிரமிப்பை மேற்கொண்டு விடுமா என்பதும் மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தியிருப்பதுடன் இந்த சீன பிராந்தியத்திலும் மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.